தாய்லாந்தும் கம்போடியாவும் உடனடியாக நிபந்தனையற்ற போர் நிறுத்தத்திற்கு உடன்பாடு கண்டதைத் தொடர்ந்து, அது தொடர்பான பேச்சுவார்த்தை வழிமுறையை எளிமையாக்குவதற்கு அவ்விரு நாடுகளுக்கும் செல்லவிருக்கும் தூதுக்குழுவினருக்கு மலேசிய ஆயுதப்படை தளபதி Jeneral Mohd Nizam Jaffar தலைமை ஏற்கவிருக்கிறார். தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் நேற்று நள்ளிரவு முதல் அமல்படுத்தப்பட்டுள்ளது. நேற்று புத்ராஜெயாவில் பிரதமரும் ஆசியான் தலைவருமான டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையில் இரு நாடுகளின் தலைவர்களுடன் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் போர் நிறுத்தத்திற்கு இணக்கம் காணப்பட்டன. அந்த இணக்கத்தின் அடிப்படையில் நடைபெறும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை எளிதாக்குவதற்கு அவ்விரு நாடுகளுக்கும் செல்லவிருக்கும் தூதுக்குழுவினருக்கு ஜெனரல் முகமது நிசாம் தலைமை ஏற்பார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.